அவன் ஏதோ அவசர வேலையா போறேன், வர ரெண்டு நாள் ஆகும்னு ஃபோன் பண்ணி சொன்னான்.
கண்ணனை உடனடியாக பார்த்தாகணுமே.
அப்படி என்ன அவசரமான விஷயம்? எங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
அது வந்து
இங்க பாருப்பா, என்ன விஷயம்னு சொல்லுப்பா, எனக்கு படபடன்னு வருது.
இத பாருப்பா, அவ ஏற்கனவே பல குழப்பத்துல இருக்கா. நீ வேற போட்டு அவ மனச குழப்பிடாத. என்ன விஷயம்னு சொல்லு.
சொல்கிறேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் மதுரையில் இருந்தேலா?
ஆமா.
நீங்கள் கர்ப்பமாக இருந்தப்போ உங்கள் கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா.
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது மட்டும் இல்லை, உங்கள் கணவர் யாரு, அவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியும்.
எங்க இருக்காருப்பா சொல்லு.
அவர் ரொம்ப தூரத்தில் இல்லை, இத்தனை நாளா உங்கள் பக்கத்திலே தான் இருந்திருக்கார். எங்கள் கம்பெனி எம்டி மிஸ்டர் ரங்கநாதன் தான் உங்கள் ஹஸ்பண்ட் ரங்கநாதன்.
ஆமாம், நீங்கள் சொல்கிறத நாங்கள் எப்படி நம்புறது? கோகுல் சாஃப்ட்வேர் கம்பெனியினோட எம்டி ரங்கநாதன் தான் மைத்திலியோட ஆத்துக்காரர் ரங்கநாதன்னு உங்கள் வார்த்தையை தவிர வேற என்ன ஆதாரம் இருக்கு?
இந்த சந்தேகம் உங்களுக்கு வரும்னு எனக்கு தெரியும். அதனால தான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன். இந்தாங்கோ.
இப்போ சொல்லுங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் தானே?
ஆமா, அவரேதான்.
அப்போ நான் சொன்னது உண்மைதான். எங்கள் எம்டி மிஸ்டர் ரங்கநாதன் தான் உங்கள் கணவர்.
ஏன்பா இந்த ஃபோட்டோ உங்கள் கைக்கு எப்படி வந்தது?
ம், சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய சில உண்மைகள் இருக்கு. கட்டின மனைவியை நிர்கதியாக தவிக்க விட்டுட்டு போன பாவின்னு ரங்கநாதன் மேலே உங்கள் எல்லாருக்கும் கோவம் இருக்கலாம். அது இயற்கை, ஒரு வகையில் நியாயமும் கூட. ஆனால் அவர் நிரபராதி. ரங்கநாதனோட சிநேகிதனும் அவனோட தங்கையும் பிளான் பண்ணி நடத்தின நாடகம் இது. அவங்க விரிச்ச வலையில விழுந்த ரங்கநாதன் மான அவமானத்துக்கும் அவங்களோட மிரட்டலுக்கும் பயந்து அவங்க கூட போயிட்டார்.
அவரோட சிநேகிதனும் தங்கையும் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்றேளே, யாரவா?
சிநேகிதனோட தங்க பேரு மாலதி, அந்த சிநேகிதன் பேரு கோவிந்த.
கோவிந்தனா?
நான் அப்போவே சொன்னேன், கேட்டியா? அந்த கோவிந்த முகத்தை பார்த்த உடனேயே இவங்க ஒரு அயோக்கியன்னு நான் சந்தேகப்பட்டேன். அது நிஜமாயிடுது.
என்ன, அந்த ஆள் இங்க வந்திருந்தானா? பணத்துக்காக பெத்த தாயை கொல்ற பாவியாச்சு அவன்.
அவன் பேச்சையும் நடிப்பையும் பார்த்து மைதிலி ஏமாந்து போனதுல ஒண்ணும் அதிசயம் இல்ல.
அதே மாதிரி தான் இவங்க புருஷன் ஏமாந்து போயிட்டாரு. ஆனா நாளாக நாளாக அவங்க பண்றதெல்லாம் நாடகம்னு அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இத்தனை நாளா தான் செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிச்சிட்டுமே நினைச்சு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அன்னையிலிருந்து அவர் உங்களை தேட ஆரம்பிச்சிட்டார். எங்கெல்லாமோ தேடியும் உங்களை பத்தின எந்த தகவலும் அவர் கிடைக்கல. கண்ணன் கூட நிறைய தடவை அவரை சந்திச்சு பேசியிருக்கார். ஆனா அவர் தான் தன்னுடைய அப்பான்னு கண்ணனுக்கோ, கண்ணன் தான் தன்னுடைய புள்ளன்னு அவருக்கோ இது வரைக்கும் தெரியாது.
ஒரு சந்தேகம், நீங்கள் ரங்கநாதன் கம்பெனியில் வேலை பார்க்குற நூற்றுக்கணக்கான பேரில் ஒருத்தர், உங்களுக்கு எப்படி எங்கள் குடும்பத்தை பற்றி இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கு?
அது கோவிந்தனோட தங்க மாலத்தின்னு சொன்னேனே, அவங்க என் அம்மா.
நீ அவரோட பிள்ளையா? சொல்லுப்பா, நீ அவரோட பிள்ளையா?
உலகத்தோட கண்ணுக்கு நான் அவரோட புள்ளதான். ஆனா அப்படி சொல்லிக்க எனக்கு அருகதில்லை.
என்னப்பா சொல்ற, ஒன்றும் புரியலையே.
சில விஷயங்கள் புரியாம இருக்கிறதா நல்லது. சரி, என்ன விடுங்க. இந்த போட்டோ என் கைக்கு எப்படி கிடைச்சுன்னு கேட்டல, மிஸ்டர் ரங்கநாதன் தான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லி இந்த போட்டோ கொடுத்தார். ஆனா அதுக்கு முன்னாடியே வேறொருத்தர் மூலமா இந்த போட்டோவை நான் பார்த்துட்டேன்.
என்னப்பா சொல்ற?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கண்ணன் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். அவர்கிட்டையும் இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தது.
பாத்தேளா மாமா, பூஜை மாடத்துல வச்சிருந்த போட்டோவை காணோம். அதை கண்ணன் தான் எடுத்திருப்பான்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேனே, அது சரியா போயிடுத்து பாத்தேளா?
கொஞ்ச நேரம் பதட்டப்படாமல் இரு மைதிலி. ஏன்பா கண்ணை எதுக்காக உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தான்?
வேற எதுக்கு, அப்பாவை பார்க்கறதுக்காக தான். நல்ல வேளை கண்ணன் அங்கே வந்திருந்த போது அப்பா ஆஃபீஸில் இல்லை. எங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ண துரோகியை நான் விட மாட்டேன். நான் தான் அவனுக்கு ஏம, என் கையால் தான் அவனுக்கு சாவுன்னு கண்டபடி கத்திட்டு போனார். நான் தான் கண்ணனை சமாதானப்படுத்தி என் ரூமுக்கு அழைச்சிட்டு போய் விசாரித்தேன். அப்போ தான் அந்த உண்மையை என்கிட்ட சொன்னார்.
ஐயோ, கண்ணனால அவருக்கு ஏதாவது ஆபத்து வரத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லணும். இப்ப எங்க இருக்கார்? வாப்பா போலாம்.
இல்லைம்மா, நீங்கள் யாரும் அவரை பார்க்க முடியாது.
ஏ
ஏன்னா அவரை காணோம், எங்கே போனார்னு தெரியல.
என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போனவர் ஆஃபீஸ்க்கும் வரல, ஆத்துக்கும் வரல. எங்கே போனாரு, என்ன ஆனாருன்னு தெரியல.
அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுத்தேளா?
ஆ, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவரோட காரை மட்டும் திருவான்மியூர் பீச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அவர் என்ன ஆனாருன்னே தெரியல.
இவரையும் காணும், கண்ணனையும் காணும். கண்ணை வேற கோவமா அவர் ஆபீஸ்ல போய் கத்திருக்கான். ஒருவேளை கண்ணன் தான் அவர் ஏதாவது.
மைதிலி, தத்து பித்துன்னு இந்த மாதிரி எல்லாம் பேசாத. கண்ணு அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடியவ இல்லம்மா.
ஆமாம்மா, கண்ணன் அப்படிலாம் பண்ண மாட்டான். அவனுக்கு இளகுன மனசுதான். ஆனா ஆத்திரம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாளே, அதனாலதான் இவன் ஏதாவது பண்ணிருப்பானோன்னு எனக்கு.
மைதிலி, மனசை அலப்பாய விடாத, அமைதியா இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
போலீஸ்லையும் கண்ணனை தான் சந்தேகப்படுறாங்க. ஆனால் இந்த விஷயத்த கண்ணன் செஞ்சிருப்பாருன்னு எனக்கு தோணலை. ஆனால் அவர் எதுக்காக தலைமறைவாக இருக்கணும், அதான் எனக்கு புரியல.
இந்த ரங்கநாதன் காணாமல் போனதுக்கும் கண்ணன் இப்போ இப்படி தலைமறைவாக இருக்கிறதுக்கும் என்ன காரணமாக இருக்கும்?
கண்டதையும் நினச்சி நாமளே அதுக்கு மனசு போட்டு குழப்பிக்கணும். நீங்கள் தைரியமாக இருக்கோ. கண்ணா நீங்கள் வந்தாலோ இல்லை உங்களுக்கு ஃபோன் பண்ணாலோ எனக்கு இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருங்கம்மா. கண்ணனையும் அப்பாவையும் உங்ககிட்ட சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் வரேன்.
என்ன மாமா இது, மழை விட்டும் தூவான விடலைங்கிற மாதிரி இவர் இதே ஊர்ல இருக்காருன்னு தெரிஞ்சும் என்னால் அவரை பார்க்க முடியலையே.
மைதிலி, கொஞ்ச நாள் பொறுமையாரு. பாண்டவா வனவாசம் போன மாதிரி நீ இத்தனை வருஷம் புருஷனை விட்டுட்டு தனியாக இருந்திருக்க. இப்போ அந்நியாதவாசம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எப்படியாவது நீ நிச்சயம் உன் புருஷனோட சேர்ந்துருவ. நம்பிக்கையோட இருமா.
Hello, I am inspector Maran. இது கண்ணன் வீடு தானே?
ஆமாம், அவன் இல்லையே, வெளியூர் போயிருக்கானே.
It's okay, நான் உள்ளே வரலாமா?
வாங்கோ.
ம்,
எதுக்காக கண்ணனை தேடின்னு வந்திருக்கேள்?
சொல்கிறேன். வீட்டில் வேறு யாரெல்லாம் இருக்காங்க?
கண்ணனோட மதர், என் ஒய்ஃபு, அப்புறம் ஒரு ரிலேட்டிவ் இருக்காங்க.
ம், சரி, அவங்களாம் கொஞ்சம் கூப்பிட முடியுமா?
ஆ, கூப்பிட்றேனே, நீங்கள் உட்காருங்க.
ஆ,
மைதிலி, மைதிலி, பெருந்தேவி.
என்னாச்சு இவருக்கு?
என்ன மாமா?
மைதிலி, இவர் இன்ஸ்பெக்டர் மாறன், உன்னை பார்க்கணுங்கிறார்.
உட்காருங்க சார், உட்காருங்க மேடம், உட்காருங்க. நீங்கள் தான் கண்ணனோட மதரா?
ஆமா, என் கண்ணனுக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க. சரி, நீங்கள் தான் கண்ணனோட மதர்னா அப்போது ரங்கநாதன் சாரோட ஒய்ஃப் நீங்கள் தான் இல்லையா?
அது வந்து சார், இவர் ரங்கநாதனோட ஃபஸ்ட் ஒய்ஃபு. ஆனால் அவர்
இல்லை பரவாயில்ல, அந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு தெரியும்.
என்னை தவிக்க விட்டுட்டு ஓடி போன புருஷன் இதே ஊர்ல இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காருன்னு எங்களுக்கு இப்பதான் தெரியும்.
சரி, கண்ணன் எங்கே போயிருக்காரு?
அவன் வெளியூர் எங்கேயோ போறதா சொல்லிட்டு போனா இன்னும் வரல.
திரும்பி வரலன்னா ஃபோன் எதாவது பண்ணிருப்பாரு.
இல்ல.
சரி, ஃபோனும் பண்ணல, வீட்டுக்கும் வரல. உங்களுக்கு எதுவும் அவர் மேலே சந்தேகம் வரலையா?
இன்ஸ்பெக்டர், நீங்கள் எதுக்காக இந்த கேள்வியெல்லாம் கேட்குறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஷூர். கண்ணனை போலவே மிஸ்டர் ரங்கநாதனும் நேற்றுலேருந்து காணா போயிருக்காரு.
இன்ஸ்பெக்டர் சார் என்ன சொல்கிறேன்?
வீட்டை விட்டு கிளம்பி ஆஃபீஸ் போனவர் ஆஃபீஸ்க்கும் போல, திரும்ப வீட்டுக்கும் வரல. அதான் அவரை காணும்னு சொல்லி எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
சரி, அவர் காணாம போனதுக்கும் நீங்க கண்ணனை தேடுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்குமோன்ற சந்தேகத்தினால தான் கண்ணனை தேடிட்டு இருக்கோம்.
இல்லை சார், கண்ணனுக்கு ரங்கநாதன் தப்பான்னு தெரியாத போதே அவரோட நெருங்கி பழகியிருக்கா. அவர் மேலே அவனுக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்ததே தவிர வெறுப்பு இருந்ததே கிடையாது.
நோ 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 நோ, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கண்ணனுக்கு தான் அப்பா ரங்கநாதன் தெரியறதுக்கு முன்னாடி. இப்போதான் விஷயமே மாறி போச்சே.
இன்ஸ்பெக்டர், நீங்க என்ன சொல்றீங்க?
எஸ் மேடம், நேற்று கண்ணன் ரங்கநாதன் சாரை தேடி ஆஃபீஸ் போயிருக்காரு. ஆனால் அவர் அங்கே இல்லை. ஆஃபீஸில் போய் எக்கச்சக்கமாக சண்டை போட்டு தகராறு பண்ணி எங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ணவனை பழி வாங்காமல் விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ
அதனால
ஒன்று, கண்ணன் ரங்கநாதனை கடத்திட்டு போயிருக்கணும், இல்லைன்னா அவரை கொலை செஞ்சுட்டு தலைமறைவா இருக்கணும்.
இல்ல, என் பையன் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டான். அவன் அப்படிலாம் செய்யறவன் இல்ல இன்ஸ்பெக்டர்.
சரி, அப்புறம் எதுக்கு தலைமறைவாகணும்? இதுவே அவர் குற்றவாளிங்கிறது ப்ரூவ் ஆகுதே. இதை பாருங்க மேடம், ரங்கநாதன் சாருக்கு வெளியில எதிரிங்களே கிடையாது. எல்லா இடத்துலையும் அவருக்கு நல்ல பேர் தான். ஏன் அவரோட காம்படிட்டிவ் கம்பெனியில் கூட அவருக்கு நல்ல பேர்னா பார்த்துங்களேன். அது மட்டும் இல்லை, நான் விசாரிச்சதுலேயே கண்ணனுக்கு தாங்க அந்த மோட்டிவ் இருந்திருக்கு.
மைத்லி, ஆ கண்ணை அப்பாவை தண்டிக்கா விட மாட்டேன்னு அடிக்கடி சொல்லுவா இல்லையா? கடங்கார ஆத்திரத்துல ஒருவேளை அந்த மாதிரி பண்ணிட்டானோ?
பாத்தீங்களா, வீட்டிலே கண்ணனுக்கு எதிராக ஒரு சாட்சி இருக்கு. நீங்க உண்மையை சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இன்ஸ்பெக்டர், சந்தர்ப்பங்களும் சாட்சியங்களும் கண்ணனுக்கு எதிரா இருந்தாலும் நான் அவனை நிரபராதின்னு தான் நம்புறேன். ஒருவேளை நீங்க நினைக்கிற மாதிரி அவன் தப்பு பண்ணிருந்தா அவனுக்கு தண்டனை வாங்கி தர நான் தயங்க மாட்டேன்.
That's good. சரி, இந்தாங்க, இது என் கார்டு, இல்லை என் நம்பர் இருக்கு. கண்ணனை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க.
ம்
நான் கிளம்புறேன்.
எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு உன்னை யார் பேச சொல்ற? கண்ணனை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு நீ ஒருத்தி போறோம்.
மாமா, மாமி உண்மையைத்தானே சொன்னா, அவளையே நீங்க கோச்சுக்கிறேன்.
போமா.
இவ்வளவு சொல்லியும் கண்ணை இப்படி பண்ணிட்டானே மாமா.
மைதிலி, நீயும் இதெல்லாம் நம்புறியா?
பின்ன என்ன மாமா, அவரையும் காணும் இவனையும் காணும்னா தற்செயலாவா எடுத்துக்க முடியும்? இதுக்காகவா நான் இவனை இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கினேன்?
அம்மா,
டேய், படிச்சு படிச்சு சொன்னேனேடா, வேண்டா அவரை விட்டுருன்னு, கேட்காம இப்படி பண்ணிட்டியேடா.
அம்மா, நான்
இப்ப அவர் எங்கடா கொண்டு போய் வச்சிருக்க? என்ன பண்ண சொல்லி தொலை. தண்டிக்க போறேன் தண்டிக்க போறேன்னு சொன்னியே, சொன்ன மாதிரி அவரை கொன்னுட்டியாடா? சொல்லுடா.
இல்லம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா.
இல்ல, உன்னை தவிர வேற யாரும் இந்த காரியத்தை பண்ணிருக்க மாட்டா, எனக்கு நன்னா தெரியும். சொல்லுடா, அவரை ஒரேடியா கொன்னுட்டியா இல்ல கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணிட்டு இருக்கியா?
ஐயோ அம்மா, ப்ளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. அவரை நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
நான் கேட்டா நீ உண்மையை சொல்ல மாட்ட, கேக்குறவா கேட்டாதான் நீ உண்மையை சொல்லுவ.
அம்மா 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 வேண்டாம்மா.
நீ பேசாத, நீ என்கிட்ட பேசாத.
அம்மா, நான் அப்பாவை பார்க்கவே இல்லம்மா. அவர் நான் ஒண்ணுமே செய்யலம்மா. ப்ளீஸ்மா, என்ன நம்புமா, ப்ளீஸ் என்ன நம்புமா.
டேய் பேசாதங்கிற கண்ணா, விடு, விடுறா, விடு.
போலீஸ்க்கு போன் பண்ணாதம்மா. அம்மா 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 ப்ளீஸ். அம்மா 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 அம்மா, நான் சொல் அம்மா நான் சொல்றதை கேளுமா.
டேய் என்ன தொடாதடா, போடா.
அம்மா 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 ப்ளீஸ்மா. அம்மா அம்மா அம்மா.
டேய் நான் சொல்றது கேளுக்கண்ணா, வேண்டாம்.